எங்கெல்லாம் எப்போதெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பார்த்தா அங்கெல்லாம் அப்போதெல்லாம் நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். இது வந்து பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில சொன்ன ஸ்லோகம். இப்போ பகவான் யுகம் தோறும் தோன்றுகிறார், அதாவது பிறக்கிறார் அப்படின்னா அவர் நம்மள மாதிரி பிறக்கிறது கிடையாது. நம்ம வந்து கரு கர்மாவினால இந்த உருவத்துல, இந்த குடும்பத்துல, இந்த ஊர்ல இவங்களுக்கு மத்தியில பிறக்கணும்னு பிறக்கணும். ஆனா கடவுளுக்கு கர்மாவெல்லாம் கிடையாது. அவரு அவரோட இஷ்டப்படி அவர் வந்து பிறப்பெடுக்கிறார். இப்போ நீங்க ஒரு சிலர் கேட்கலாம், இப்ப கூட நிறைய தவறுலாம் நடக்குது, கடவுளை காணாம அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா கடவுள் வந்து அடுத்த ஸ்லோகத்திலேயே அதுக்கான டிஸ்க்ளைமர் போட்டார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழிப்பதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன். பக்தர்களை காப்பாற்றணும், காப்பாத்துறதுக்கு பக்தர்கள்னு முதல்ல யாராவது இருக்கணும். இன்னைக்கு பக்தரும் ஒருத்தரும் கிடையாது. நாமளும் கோயிலுக்கு போறோமே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். கோயிலுக்கு போய் அதை கொடுங்க, நான் என் வாயால சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். நம்ம பக்தினால எல்லாம் கோயிலுக்கு போறது கிடையாது. ஒரு சிலர் வந்து ஏதோ பேத்தவங்கெல்லாம் இவ்வளோ நாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, நாமளும் போறது அப்படின்னு ஒரு சிலர் போறது. ஒரு சிலர் வந்து கடவுள்கிட்ட போய் அதை குடி இதை குடுன்னு கேட்கறதுக்காக போறது. ஒரு சிலர் எதுக்கு கோயிலுக்கு போறோம்னே தெரியாம போறது. ஒரு சிலர் வந்து போனா நல்லா இருக்குமே என்னமோ டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போற மாதிரி கோயிலுக்கு போறது. இந்த மாதிரி பல விதங்கள்ல கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். சரி, இதை பத்தி நம்ம பேச வேண்டாம், நம்ம பேச வேண்டிய நோக்கம் வேற. இப்ப பகவான் வர்றார் அப்படின்னா உதாரணத்துக்கு மத்ஸ்ய அவதாரம்னு மீனா வந்தாரு, வராக அவதாரம்னு பன்றியா வந்தாரு, நரசிம்ம அவதாரம்னு பாதி மனுஷனா மீதி சிங்கமா வந்தாரு. இந்த மாதிரி பல அவதாரங்கள். ஆக்சுவலா என்னன்னா இந்த மாதிரிலாம் வரும்போது அவங்க பக்தர்கள், கடவுளோட பக்தர்களுக்கு கவர்ச்சிகரமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வர்றாரு. அதான் விஷயம். இதுல பகவானோட அவதாரங்கள ரொம்ப ஃபேமஸான அவதாரம் ராமர் அவதாரம். ஏன்னா இந்த ராமர் அவதாரம் நம்மள மாதிரியே மனிதர்களா அவர் எடுத்த அவதாரம், நம்ம மாதிரியே மனுஷனா வந்து அவர் எடுத்த அவதாரம் இந்த ராமர் அவதாரம். இந்த ராமர் அவதாரம்ங்கிறது திரேதா யுகத்துல எடுக்கப்பட்ட அவதாரம். ஆஹ் தசரதன் அப்படிங்கிற ஒரு ராஜாவுக்கும் கௌசல்யா அப்படிங்கிற ஒரு ராணிக்கும் மகனாக ராமச்சந்திரா மூர்த்தியாக பகவான் எடுத்த அவதாரம். பகவான் அவர் மட்டும் வரல, கூட அவர் கூடவே இருக்கிற ஆதிசேஷனை லக்ஷ்மணனாகவும், அவரோட வாகனமான கருடனை பரதனாகவும், அவரோட படைத்தளபதியான விஸ்வக்சேனரை சத்ருகனாகவும் அப்படியே மொத்தமா கூட்டிட்டு வந்த அவதாரம்.
பொதுவா பகவானோட தசாவதாரம், அதாவது தசாவதாரம்னா பத்து அவதாரம். அதுக்காக பகவான் பத்து அவதாரம் தான் எடுத்திருக்காரா அப்படின்னா அப்படி கிடையாது. அவர் வந்து நிறைய அவதாரம் எடுத்திருக்காரு. அதுல பத்து அவதாரங்களை மட்டும் உயர்வா சொல்றது உண்டு தசாவதாரம்னு. அந்த பத்து அவதாரங்கள்ல ஏழாவது அவதாரம் ராம அவதாரம். அவரு வந்து ஒரு இளவரசனாக தோன்றி ஒரு நல்ல ராஜாவா இருந்தாரு. ஆஹ் உயர்ந்த ஒழுக்கம், நல்லொழுக்கம்னு பல விஷயங்களை வெளிப்படுத்தினாரு. அந்த அவதார நோக்கமே மதம், ஒழுக்கம், மற்ற அந்த சன்மார்க்க கொள்கைகள், நல்ல விஷயங்கள் அதையெல்லாம் நிலைநாட்டணும் அப்படின்றதுதான். அவரோட பர்த்டே ராமநவமின்னு ஃபேமஸா கொண்டாடுவாங்க. ரீசெண்டா முடிஞ்சு. தமிழ் மாசத்துல முதல் மாசம் சித்திரை மாசம். அதுல வளர்ப்பிறை நாட்கள் பதினைந்து நாட்கள். அந்த பதினஞ்சு நாள்ல ஒன்பதாவது நாள் நவமி திதி. அந்த ஒன்பதாவது நாள் தான் ராம நவமி, ராமரோட பர்த்டே. இந்த தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி வச்சுக்கிறவங்களாம் ராமரை பத்தி ஏதாவது சொல்றாளே, இந்த கருப்பு சட்டை போட்டுருக்காங்களா ராமரை பத்தி, ராமரோட கேரக்டர்ஸை பத்தி ஏதாவது சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா, பொதுவா ராமரோட கேரக்டர்ஸ் அப்படின்னா அவரு வந்து மன உறுதி கொண்டவர். அதாவது எப்படிப்பட்ட மன உறுதினா இரக்கமற்ற மன உறுதி அப்படிம்பாங்க. அது என்னது இரக்கமற்ற மன உறுதி? இப்ப ராமரோட சித்தி கைகேயி அவங்க வந்து அவங்க அப்பா தசரதர் மூலியமா ராமரை காட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ராமரும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பரதரை வந்து திரும்பியா நான் ராஜ்யத்துக்கு உனக்கே தர்றேன், நாட்டு மக்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து கெஞ்சி கேட்டானே. ஆனா ராமர் அதெல்லாம் முடியாது, நான் போறது போறதுதான். அதான் வந்து இரக்கமற்ற மன உறுதி கொண்டவர் ராமர். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய புத்திசாலி. அது மட்டும் இல்லாம அவர் வந்து கருணை வாய்ந்தவர். ராவணனே வந்து ராமர்கிட்ட சரணடைஞ்சாலும் ராமர் ஏத்துக்கு தான் போறாரு. ஆனா அது நடக்கல. அதே சமயம் போரில் மிகப்பெரிய வீரம் கொண்டவர். ராவணன் வந்து ஆயுதம் இல்லாம இருந்தப்ப நான் உன்னை தாக்க மாட்டேன், இன்னைக்கு போய் நீ நாளைக்கு போயிட்டு வா அப்படின்னு ஒரு சான்ஸ் கொடுத்தாருல. அதான் அது போரில் வீரம், அதுவும் கருணைக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு எதிரி அப்படின்னா பாரபட்சம் காட்டவர் கிடையாது ராமர். ராமாயண போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் விபீஷணன் வந்து சொல்றான், ராவணன் என்ன இருந்தாலும் மோசமானவன், இவனுக்கு நான் அந்த கடைசி காரியத்தை செய்ய மாட்டேன்னு சொன்னப்ப ராமரே சொல்றார், செத்தவங்களை பத்தி தப்பா பேசக்கூடாது விபீஷணா, செய், இல்லைன்னா நான் செய்யறேன் அப்படின்னு ராமரே சொல்லியிருக்காரு. அவருக்கு இந்த பாரபட்சம் காட்டுவதெல்லாம் தெரியாது. பொதுவா ராமரோட பிறப்பு அப்படின்றது அது ஒரு நீதியின் பிறப்பு. ஒரு நாட்டை ஆட்சி பண்ணணும் அப்படின்னா அதுக்கான சட்டத்தை நிறுவுறது, அதுக்கப்புறம் குடும்ப கடமைகளை கவனம் செலுத்துறது, இதெல்லாம் தான் ராமரோட கேரக்டர்ஸ்.
பொதுவா ராம நவமி நம்ம கொண்டாடுறோம்னா அது கொண்டாட்டமா மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தும். ஏன்னா அப்பத்தான் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டாதான் இந்த ஒரு மனுஷனோட பர்சனல் லைஃப் ஆகட்டும், சோசியலாகவும் சரி, சமூகத்திலையும் தனி மனித ஒழுக்கம் அப்படின்ற விஷயத்த மேம்படுத்த முடியும். ராமர் அப்படின்ற வார்த்தைக்கு என்னன்னா நமக்கெல்லாம் ஆனந்தத்தை கொடுக்கிறவர், மகிழ்ச்சியை கொடுக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்ப நம்ம ராமர்கிட்ட ஏதாவது பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா அவர் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். சரி, நம்ம ராமர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்றது? ராமர்கிட்ட நமக்கு வந்து ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஒருமைப்பாடு, ஒரு அதிகபட்ச ஒழுக்கம், இல்லைன்னா ஆன்மீகத்துல நான் பியூரிட்டியை ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரிலாம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கடவுள்கிட்ட நம்ம நான் வந்து என்னோட டேலண்ட்டை ஆன்மீகத்துக்காக யூஸ் பண்ணணும், இல்லை உண்மையா யூஸ் பண்ணணும், இல்லை சுயநலம் இல்லாம பொதுநலத்துக்காக யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் பிரார்த்தனை பண்ணலாம். நம்ம வந்து ராமரோட செயல்பாடுகள், அவரோட அவர் நம்ம கொடுக்குற அட்வைசஸ், இதையெல்லாம் மனசுல வச்சுக்கணும், அதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணோம்னா நம்ம சந்தோஷமா இருக்கலாம். பகவான் ஸ்ரீராமர் அவர் வந்து எப்படி பொழுதுபோக்குனாரு, அவர் வந்து எப்படி பிறந்தாரு, அவர் எப்படி அயோத்தியை ஆட்சி பண்ணாரு, அவரோட முடிசூட்டு விழா எப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி ராமரை பற்றிய விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்க படிக்கலாம்? வால்மீகி ராமாயணம் படிக்கலாம். இல்ல நீங்களாம் என்னைய மாதிரி இருக்கீங்க, ஏப்பா அவ்வளவு பெரிய புக்கு எவ்வளவு நேரம்ப்பா படிக்கிறது அப்படின்னு என்னைய மாதிரி ஆளா இருந்தீங்க அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அதுல ஒன்பதாம் ஸ்கந்தத்துல பத்தாவது அத்தியாயத்தையும் பதினொன்னாவது அத்தியாயம் இந்த ரெண்டு சாப்டர்ஸை மட்டும் படிச்சாலே ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல ராமரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.